ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் அத்வைதம். அத்வைதம் என்பது என்ன? அதனால் நமக்கு என்ன உபயோகம்? வாஸ்தவமாகவே நாம் அதிலிருந்து பிரயோஜனம் அடையலாமா முடியாதா? இவ்வளவும் பெருசாக தத்துவம் தத்துவம் என்ற அளவில் மட்டும் உள்ளதா? அனுபவத்தில் பிரயோஜனம் ஆகுமா என்பதை பற்றி ஆலோசிப்போம். அத்வைதம் என்பதன் அர்த்தம் என்ன? இரண்டாவது இல்லாதது என்பதுதான் அதன் அர்த்தம். இரண்டாவது இல்லை என்பது நமக்கு நடைமுறை அனுபவம் அல்ல. ஆயிரக்கணக்கான வஸ்துக்கள் தான் நமக்கு தெரிகின்றன. அப்படி இருக்க இரண்டாவது வஸ்துவே இல்லை என்று ஏன் சொல்ல வேண்டும்? அப்படி இரண்டாவது இல்லாததனால் நமக்கு என்ன பிரயோஜனம்? நாம் எதற்காக பிரயத்தனம் செய்கிறோமோ அது அத்வைதத்தால் தான் கைகூடும். நாம் எதற்காக பாடுபடுகிறோம்? நமக்கு வரும் கஷ்டமெல்லாம் நிவிருத்தியாக வேண்டும் என்று பாடுபடுகிறோம். நாம் செய்யும் அத்தனை காரியமும் கஷ்டம் போய் சுகம் உண்டாக வேண்டும் என்பதற்காகத்தானே. அந்த கஷ்ட நிவிருத்தி இந்த அத்வைதத்தால் தான் சாஸ்வதமாக உண்டாகும். தரித்திரம், பசி, அவமானம், வியாதி, விவகாரம், மனஸ்தாபம் முதலியவைகளை நிவிருத்தி செய்வதற்காக நாம் கஷ்டப்படுகிறோம். ஆனால் எந்த ஊரிலாவது இந்த கஷ்டமில்லாமல் இருக்கிறதா? இல்லை. ஒரு கஷ்டம் போனால் இன்னொரு வர இன்னொரு கஷ்டம் வரத்தான் செய்கிறது. எப்போதும் சௌக்கியமாக இருப்பது என்பது நாம் செய்கிற பிரயத்தனங்களால் சாத்தியமே இல்லைதான். ஆனாலும் நாம் துக்க நிவிருத்திக்காக பிரயத்தனம் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம். நம்முடைய லௌகீக பிரயத்தனங்களால் தற்காலிக சாந்தி மட்டும் உண்டாகிறது. ஒரு வியாதிக்கு மருந்து கொடுத்து அதை நிவிருத்தி செய்துவிட்டால் வேறொரு வியாதி வருகிறது.
இப்படி உள்ள கஷ்டங்களை நீக்குவதற்கான நிரந்தரமான உபாயம் அத்வைத்தம்தான். அதனால் பசி, வியாதி, சாவு, அவமானம், விவகாரம், கோபம், தரித்திரம் முதலியவை என்றென்றைக்கும் வராமலிருக்கும்படியாக பண்ணிக்கொண்டு விடலாம். இப்படியெல்லாம் நாம் ஏன் துக்கப்படுகிறோம்? தரித்திரம், பசி, மானம், கௌரவம் முதலிய எல்லாம் நமக்கு இருப்பதுதான் காரணம். இவை இல்லாமல் இருந்தால் நல்லது, துக்கமே தெரியாது. ஆனால் இவை இருக்கின்றனவே. சரி, இவை ஏன் வருகின்றன? இவை வரும் வழி எது என்று பார்ப்போம். நமக்கு துன்பம் தரும் பசி, வியாதி முதலானவைகளெல்லாம் உடம்பு இருக்கும் வரைக்கும் இருக்கும். உடம்பு இருப்பதால் தான் இவை வருகின்றன. இந்த உடம்பு போய்விட்டால் மற்றோர் உடம்பு வருகிறது. அந்த உடம்புக்கும் பசி, தாகம், வியாதி முதலியவை எல்லாம் வருகின்றன. அதாவது உடம்பு இருக்கிற வரையில் கஷ்டம் உண்டு, துக்கம் உண்டு. ஆகவே உடம்பு இல்லாமல் பண்ணிவிட்டால் நமக்கு இந்த கஷ்டங்களெல்லாம் இல்லாமற் போகும். நமக்கு பல பிறவிகள் உண்டாகின்றன. அந்த பிறவிகளுக்கெல்லாம் காரணம் என்ன? உடம்பு எதனால் வருகிறது? முன் ஜன்மத்தில் பண்ணின பாப புண்ணிய பலன்களை நாம் அனுபவிக்க வேண்டும். ஆத்மாவால் பாப புண்ணியங்களை அனுபவிக்க முடியாது. ஆத்மாவை நெருப்பால் சுட முடியாது. சந்தனத்தை அப்பிக் குளிரச் செய்து விட முடியாது. ஆகையால் கர்மாவை அனுபவித அனுபவிப்பதற்காக ஓர் உடம்பு வேண்டி இருக்கிறது. நாம் செய்த பாப புண்ணியங்களின் பலனாக கடவுள் நமக்கு உடம்பை கொடுத்து அதையே நான் என்று நினைக்கச் செய்து தண்டிக்கிறார். நாம் செய்த பாபத்திற்காக ஈஸ்வரன் உடம்பை கொடுத்து நம்மை சிக்ஷை செய்கிறார். இந்த உடம்பு போனதோடு பாபம் போகாவிட்டால் மறுபடியும் உடம்பை கொடுத்து சிக்ஷிக்கிறார். ஆகையால் நாம் பண்ணுகிற பாபம்தான் உடம்புக்கு காரணம். இனிமேல் பாபம் பண்ணாமல் இருந்தால் உடம்பு வராது. பாபம் பண்ணக்கூடாது என்ற நினைவு தினமும் இருக்க வேண்டும், கணமும் இருக்க வேண்டும். பாப புண்ணியத்திற்கு காரணம் என்ன? அவற்றை செய்யாமல் நிறுத்த இஷ்டமிருக்கிறது, ஆனால் முடியவில்லை.
ஒரு மரத்தை தழைக்காமல் செய்ய வேண்டுமானால் கிளைகளை வெட்டினால் முடியாது. அடிமரத்தை வேரோடு வெட்ட வேண்டும். வீட்டுக் கூரையிலே திரும்ப திரும்ப கரையான் புற்று உண்டாகிறது என்றால் மேலெழுந்த வாரியாக அந்த கூட்டை பெயர்த்தால் போதுமா? போதாது. இன்னோரிடத்தில் புற்று முளைக்கத்தான் செய்யும். கரையான் வைக்கும் தாய்ப்பூச்சியை பிடித்து அழித்தால்தான் புற்று எங்கும் எழும்பாமல் போகும். அதுபோல பாபத்துக்கு மூல காரணத்தை அறிந்து அதை அழிக்க வேண்டும். பாபத்துக்கு மூலம் என்ன? கெட்ட காரியத்தினுடைய பலன்தான் பாபம். கெட்ட காரியம்தான் பாப மூலம். கெட்ட காரியம் எதனால் செய்கிறோம்? நமக்கு ஒரு வஸ்து வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அதை அடைவதற்கு குறுக்கு வழிகளில் போகிறோம். அது பாபம். அதாவது பாபம் செய்ய காரணம் ஆசை. ஒரு வஸ்து அழகாக இருந்துவிட்டால் ஆசை உண்டாகிறது. நல்ல பதார்த்தங்களைக் கண்டால் நமக்கு வேண்டும் என்று ஆசை தோன்றுகிறது. அது நல்லது என்ற இச்சை உண்டாகிறது. இந்த இச்சையை பூர்த்தி பண்ண காரியங்கள் செய்கிறோம். இந்திரியங்கள் ஒன்றை அழகானதென்று அறிவதுதான் ஆசைக்கு காரணம். இத்தனை நாழி நான் சொன்னதிலிருந்து ஏற்படுவது என்னவென்றால், நாம் செய்யும் பாபத்துக்கு உடம்பு தண்டனை, பாபத்துக்கு மூலம் கெட்ட காரியம், கெட்ட காரியத்துக்கு மூலம் ஆசை. ஆகையால் நம் கஷ்டம் அனைத்துக்கும் மூல காரணமாகிய ஆசையை நிவிருத்தி பண்ணினால்தான் நிரந்தரமான துக்க நிவாரணம் உண்டாகும். ஆசையை எப்படி நிவர்த்திப்பது? வேதத்துக்கு சிகரமாக இருக்கும் வேதாந்தம் இந்த துக்க நிவிருத்திக்கு தக்க வழியை சொல்கிறது. ஆசையும் துவேஷமும் நமக்கு அந்நியமாக, நம்மை விட வேறாக, இரண்டாவதாக இருக்கும் வஸ்துக்களிடத்தில்தான் உண்டாகின்றன. நம்மிடத்திலேயே நமக்கு ஆசையும் உண்டாவதில்லை, வெறுப்பும் உண்டாவதில்லை. ஆனபடியால் இப்போது வேறேயாக உள்ள பொருள்களிடத்தில் ஆசை உண்டாவதால் அவைகளையும் நாமாகவே பண்ணிக்கொண்டால் ஆசை உண்டாகாது அல்லவா? நம்மிலும் வேறாக ஒன்று இல்லாமல் எல்லாவற்றையும் நாமாக பண்ணினால் ஆசை உண்டாகாது. ஆசை இல்லாவிட்டாலும் கெட்ட பிரயத்தனம் இல்லை, அதனால் பாபம் இல்லை.
பாபமில்லாத பொழுது தேகம் இல்லை, அது இல்லாவிட்டால் துக்கம் இல்லை. வாழ்நாள் பூராவும் நாம் பல பிரயத்தனங்கள் பண்ணியும் சாஸ்வதமாக போக்கிக் கொள்ள முடியாத துக்கமானது இப்படி நமக்கு வேறாக இரண்டாவது வஸ்து இல்லை என்று ஆக்கிக் கொள்வதால்தான் கைகூடுகிறது. இப்படி இரண்டு இல்லை என்பதுதான் அத்வைதம். இத்துடன் அத்வைதம் என்கிற இந்த அத்தியாயத்தின் முதல் பகுதி நிறைவு பெறுகிறது. இதன் தொடர்ச்சி மற்றும் முடிவு பகுதியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.